செய்த
அவன் அவன் செய்த வேலைக்கு தக்க
கூலியை அவன் அனுபவிக்க வேண்டும்.
கூலியை அந்த மனிதன் பெற்றுக்கொள்ள வேண்டும்.
அதை தான் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார்.
அதைத்தான் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார்.
என் வருகைக்கு முன்பதாக பல இடங்களில் பஞ்சங்களும்
இயேசுவின் வருகைக்கு முன்பதாக பல இடங்களிலே பஞ்சங்களும், பல இடங்களிலே கொள்ளை நோய்களும், இயேசு வருகைக்கு முன்பாக நாட்டுக்கு நாடு விரோதங்களும்,
கொள்ளை நோய்களும் நாட்டுக்கு நாட்டு விரோதமாகவும் மக்களுக்கு மக்கள் விரோதமாகவும்
இயேசு வருகைக்கு முன்பாக மக்களுக்கு மக்கள் விரோதமாகவும், இயேசுவின் வருகைக்கு முன்பாக இயற்கை தந்திர கோளாறுகளும் இவைகளெல்லாம் நடக்கும் என்று
இயற்கை தந்திர கோளாறுகளும் ஏற்படும் என்று இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு முன்பாக
இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு முன்பாக இவைகளெல்லாம் நடக்கும் என்று சொல்லி இந்த பரிசுத்த வேதாகமத்தில் எழுதியிருக்கிறது.
இவைகளெல்லாம் சம்பவிக்கும் என்று இந்த வேத புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறது. இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் வரப்போகிறார்.
இந்த இயேசு சீக்கிரம் வரப்போகிறார்.
மனம் திரும்புங்கள்.
பாவத்தை விட்டு மன திரும்புங்கள்.
ஏதோ இந்த உலகத்தில் பிறந்தோம், ஏதோ வாழ்ந்தோம், ஏதோ செத்து போகலாம் என்று சொல்லி இருக்கிறார்கள்.
ஏதோ பிறந்தோம், ஏதோ வாழ்ந்தோம், ஏதோ விதி வந்தா செத்து போகலாம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்களே,
நம் வாழ்க்கை நம் வாழ்கிறதற்கு ஒரு நோக்கம் உண்டு.
மனிதன் வாழ்கிற வாழ்க்கைக்கு ஒரு நோக்கம் உண்டு.
இந்த உலகத்தையும் இந்த பூமியையும் இந்த சமுத்திரத்தையும் இந்த அண்ட சராசரங்களையும் படைத்த
இந்த உலகத்தையும் இந்த பூமியையும் இந்த சமுத்திர மச்சங்களையும் இந்த அண்ட சராசரங்களையும் படைத்த
இயேசு கிறிஸ்துவுக்கு நம்ம கணக்கு கொடுக்க வேண்டும்.
இயேசு கிறிஸ்துவுக்கு நாம் செய்கிற பாவங்களுக்கு தக்க கணக்கு கொடுக்க வேண்டும்.
நம்மிடத்தில் ஒரு பொருளை கொடுத்தால் மற்றவர்கள் அதன் காலத்தில் அதன் கணக்கை கேட்பார்கள்.
நம்மிடத்தில் ஒரு பொருளை கொடுத்தால் மற்றவர்கள் அதன் காலத்தில் நம்மிடத்தில் கணக்கு கேட்பார்கள்.
இவ்வளவு பெரிய உலகத்தை நம்ம அண்டையில் இயேசு கிறிஸ்து கொடுத்திருக்கிறார்.
இவ்வளவு பெரிய உலகத்தை நம் அண்டியில இயேசு கிறிஸ்து கொடுத்திருக்கிறார்.
இதன் முடிவிலே அவர் கணக்கு கேட்பார்.
இதன் முடிவிலே இயேசு மனிதனாகி நம்மிடத்தில் கணக்கு கேட்பார்.
அவரை அறிய வேண்டும்.
இயேசு கிறிஸ்துவை நம் கண்கள் காண வேண்டும்.
அவரே மெய்யானவர் என்று நம் வாய் உச்சரிக்க வேண்டும்.
இயேசுவே மெய்யான தெய்வம் என்று மனிதர்களாகி நம்முடைய வாய்கள் உச்சரிக்க வேண்டும்.
அவரை பணிந்து கொள்ள வேண்டும்.
ஆண்டவராக இயேசுவே தெய்வம் என்று நம் யாவரும் முழங்கால் படியிட வேண்டும்.
இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார்.
இயேசு உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவார்.
உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போகும்.
உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து மாற்ற வல்லவராக இருக்கிறார்.
எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையிலிருந்து மாற்ற அதிகாரமுடையவராக இருக்கிறார்.
உங்கள் கடன் பிரச்சனைகளை இயேசு கிறிஸ்து மாற்றுவார்.
உங்கள் கடன் பிரச்சனைகளை இயேசு நீக்கி போடுவார்.
உங்கள் குடும்பங்களில் உள்ள பிரச்சனைகளை இயேசு கிறிஸ்து மாற்றுவார்.
உங்கள் குடும்பத்தில் இருக்கிற சிக்கல்களை இயேசு மாற்றி போடுவார்.
உங்கள் நோய் நொடிகளை இயேசு கிறிஸ்து மாற்றுவார்.
உங்கள் நோய் நொடிகளை இயேசு மாற்றுவார்.
உங்களை வெறுக்கிறவர்களை உங்களை நேசிக்க வைப்பார்.
உங்களை வெறுக்கிற மனிதர்களை உங்களை நேசிக்க வைப்பார்.
உங்களை நல்ல விதமாக வாழ வைப்பார்.
இந்த சமுதாயத்திலே உங்களை நல்ல மனிதர்களாக இயேசு வாழ வைப்பார்.
இதற்கெல்லாம் நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான்.
இதை இதற்கெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் ஒன்றே ஒன்று,
இந்த இயேசு கிறிஸ்துவரே மெய்யானவர் என்று நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
இந்த இயேசு கிறிஸ்துவே மெய்யான தெய்வம் என்று நீங்கள் உள்ளத்திலே விசுவாசிக்க வேண்டும்.
இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இந்த இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக.
உங்களுக்காக பிரார்த்தனை செய்ய போகிறோம்.
ஐயா, உங்களுக்காக வேண்டுதல் ஏறெடுக்க போகிறோம்.
இந்த பிரார்த்தனை முற்றிலும் இலவசம்.
இந்த வேண்டுதல் முற்றிலும் இலவசம்.
உங்களுக்காகவும் உங்கள் குடும்பங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் உங்கள் வேலைக்காகவும் உங்கள் எதிர்காலத்துக்காகவும் உங்கள் வாழ்க்கைக்காகவும் நாங்கள் பிரார்த்தனை செய்ய இருக்கிறோம்.
உங்களுக்காகவும் உங்கள் குடும்பங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் நீங்கள் செய்கிற வேலைகளுக்காகவும் உங்கள் எதிர்காலத்துக்காகவும் உங்களுடைய வாழ்க்கைக்காகவும் நாங்கள் உலக ரட்சகராக இயேசுவிடத்தில் பிரார்த்தனை ஏறெடுக்க போகிறோம்.
எங்கள் அருகாமையிலே வாருங்கள்.
இந்த பிரார்த்தனை வேண்டும் என்கிற அருகாமையிலே வாருங்கள்.
இந்த பிரார்த்தனையின் அருமையை நீங்கள் பெற்றுக்கொண்டு போங்கள்.
இந்த பிரார்த்தனையின் இந்த பிரார்த்தனை அருமையை நீங்கள் மனதார பெற்றுக்கொண்டு போங்கள்.
இயேசுவை நேசிக்கிறார்.
இயேசு உங்களை நேசிக்கிறார்.
இயேசுவை ஆசீர்வதிப்பார்.
இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆமென்.
ஆமென்.